Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய சமூகத்தில் அவருடைய முகத்தை நோக்கி பார்த்து, ஆண்டவரே, இந்த வாரம் நீர் எங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீர் என்று கர்த்தருடைய முகத்தை நோக்கி பார்த்து கேட்ட பொழுது கர்த்தர் தந்த ஒரு வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒருவேளை நீங்கள் அதை அறிந்திருக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஆழமாய் அறிவதற்கு தேவன் நமக்கு உதவி செய்வாராக. இந்த செய்தி நம்மையே கொஞ்சம் நிதானித்து பார்ப்பதற்கு ஏதுவான ஒரு செய்தி. சங்கீதக்காரன் தாவீது தன்னுடைய வாழ்வை பற்றி ஒரு வார்த்தை சொல்லுகிறார். அநேக இடங்களில் அவர் பேசுகிறார். நான் சில வார்த்தைகளை வாசிக்கிறேன் பாருங்க. சங்கீதம் முப்பத்தி ரெண்டு, நீர் எனக்கு மறை மறைவிடமாய் இருக்கிறீர். தாவீது சொல்ற வார்த்தை, தன்னுடைய வாழ்க்கையில கர்த்தர் தான் என்னுடைய மறைவிடம் அப்படிங்கிறார். கர்த்தர் எனக்கு மறைவிடமாக இருக்கிறார். இப்ப மறைவிடம்னா தெரியுதா? நாம் ஏதோ ஒரு ஒன்றை வைத்து நம்மை மறைத்து கொள்வோம். இப்ப நமக்கு வசனம் நல்லா தெரியும், உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன். இந்த வாரம் இப்படி நம்ம தியானிப்போம். நீங்க யாருடைய மறைவில் இருக்கிறீர்கள்? இல்லைன்னா தேவனுடைய மறைவில் இருக்கிறீர்களா? அப்படிதான் பார்க்க போறோம். தேவனுடைய மறைவில் இருக்கிறீர்களா? நீங்க உண்மையிலேயே தேவனுடைய மறைவில் இருந்தால் உங்களுக்காக கர்த்தர் செயல்படுவார். ஏன்னா தாவீது ஒரு வார்த்தை சொல்றாப்புல, எப்படி? நீர் எனக்கு மறைவிடமாய் இருக்கிறீர், என்னை நீர் இக்கட்டுக்கு விலக்கி காத்து இரட்சணிய பாடல்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்வீர் அப்படிங்கிறாரு. அப்போ நீர் எனக்கு மறைவிடமாய் இருக்கிறதுனால இக்கட்டுகளுக்கு என்னை விலக்கி காப்பீர் என்று சொல்லி தாவீது விசுவாசத்தோடு சொல்லுகிறார். தாவீதினுடைய வாழ்க்கையில கர்த்தர் அவருக்கு மறைவிடமாய் இருந்தார். இப்போ நீங்களும் நானும் நம்மளை யோசிப்போம், இப்படிப்பட்ட ஒரு அனுபவத்துக்குள்ள நம்ம வாழ்றோமா? நான் தேவனுடைய மறைவில் இருக்கிறேனா? ஏன்னா தாவீது மிக தெளிவாக சொல்லுகிறார், ஆண்டவரே நீர் எனக்கு மறைவிடம். இங்கு மட்டுமல்ல, நூத்தி பத்தொன்பதாவது சங்கீதத்தை பாடின தேவ மனுஷன் ஒரு வார்த்தை சொல்றான், அதையும் கொஞ்சம் நீங்க பார்க்கலாம். நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதத்துல நூத்தி பதினாலாவது வசனம். சங்கீதம் நூற்றி பத்தொன்பதை பாடினது யார் என்பதை குறித்து அநேக அநேகருக்குள் அநேக விதமான கருத்து உண்டு. ஆனால் ஒன்று உண்மையாக ஒரு நல்ல தேவ மனிதன் பாடியிருக்கிறார். சரியா? இப்ப எழுதப்பட்டிருக்கிறது, என் மறைவிடமும் என் கேடகமும் நீரே, உம்முடைய வசனத்துக்கு காத்திருக்கிறேன். அப்ப இவரும் சொல்றாரு, என்னுடைய மறைவிடம் நீங்க தான். நிறைய பாடல் உண்டு, மறைவிடமாம் இயேசு உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு மறைவிடம் யாரு? கர்த்தர் தான் நமக்கு மறைவிடம். ஃபாதர் ரொம்ப அழகா பாடுறாரு, மறைவிடமே என் உறைவிடமே ஆராதனை உமக்கே, மறைவிடமே என் உறைவிடமே ஆராதனை உமக்கே, ஆராதனை ஆராதனை அப்பா அப்பா உங்களுக்குத்தான். கர்த்தர் உங்களுக்கு மறைவிடமா இருக்கிறாரா? நீங்க அவருடைய மறைவிடத்துல இருக்கீங்களா? இல்ல அவருடைய மறைவிடத்துல இல்லாம வேற ஏதாவது ஒரு மறைவிடத்துல போய் நீங்க இருக்கிறீங்களா? உங்களை நீங்கள் நிதானித்து பாருங்கள். நீங்கள் கர்த்தருடைய மறைவிடத்தில் இருந்தால், தாவீது சங்கீதம் முப்பத்தி ரெண்டுல சொல்றாரு இல்லையா, அந்த வசனத்தை மறுபடியும் படிக்கிறேன். நீர் எனக்கு மறைவிடமா இருக்கிறீர், என்னை நீர் இக்கட்டுகளுக்கு விலக்கி காத்துங்கிறாரு. அப்போ கர்த்தர் நமக்கு மறைவிடமா இருந்தார்னா கண்டிப்பா இக்கட்டுகளுக்கு விலக்கி நம்மளை காப்பார். இக்கட்டு வராம இருக்காது. ஆனா அந்த இக்கட்டிலிருந்து கர்த்தர் உங்களை விலக்கி காப்பார். இந்த வாரத்துல இதை குறித்து தான் பார்க்க போறோம். செய்திக்கு தலைப்பு, நீங்கள் தேவனுடைய மறைவில் இருக்கிறீர்களா? உங்களை நிதானிச்சு பாருங்க. ஏன்னா இதை பத்திலாம் யோசிப்பதற்கு இன்னைக்கு நமக்கு நேரம் இல்லை நிறைய பேருக்கு. கர்த்தருடைய மறைவில் இருப்பவர்களுக்கென்று ஒரு விசேஷித்த பாதுகாப்பு இருக்கிறது, ஒரு விசேஷித்த கிருபை இருக்குது. அதைத்தான் நம்ம என்ன செய்ய போறோம், தொடர்ந்து தியானிக்க போறோம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். நான் இன்னும் ஒரு வசனத்தை வாசித்து இந்த அறிமுக உரையை நிறைவு செய்கிறேன். நாளை முதல் தேவன் நம்மளை எப்படி எப்படியெல்லாம் மறைத்து பாதுகாக்கிறார் என்பதை நம்ம நாளை முதல் பார்க்க போறோம். சரியா? ஒரு வசனம் படிக்கிறேன் பாருங்க. சங்கீதம் எண்பத்தி மூணாம் சங்கீதத்துல நமக்கு நன்கு தெரிந்த வசனம். அந்த சங்கீதம் பயங்கரமா பேசுற ஒரு சங்கீதம் அது. அதுல ஒரு வார்த்தை இருக்கு, நீங்க பாத்தீங்கன்னா ஒன்னு ரெண்டு மூணு வரைக்கும் படிச்சோம் அப்படின்னா அந்த வார்த்தை என்ன தெரியுமா சொல்லுது? ஒன்னு ரெண்டு மூணு, தேவனே மௌனமா இராதையும், தேவனே பேசாமல் இராதையும், தேவனே சும்மா இராதையும், இதோ உம்முடைய சத்துருக்கள் கொந்தளித்து உம்முடைய பகைஞர் தலையெடுக்கிறார்கள், உமது ஜனத்துக்கு விரோதமான உபாய தந்திரங்களை யோசித்து உமது மறைவில் இருக்கிறவர்களுக்கு விரோதமாய் ஆலோசனை பண்ணுகிறார்கள். யாருக்கு விரோதமா? உமது மறைவில் இருக்கிறவர்களுக்கு விரோதமா ஆலோசனை பண்றாங்க. நீங்க சும்மா இருக்காதீங்க, நீங்க மௌனமா இருக்காதீங்க, நீங்க பேசாம இருக்காதீங்க. சங்கீதம் எண்பத்தி மூணு ஒன்னு ரெண்டு மூணு நல்லா படிச்சு பாருங்க. அவன் சொல்ற வார்த்தை, ஆண்டவரே துன்மார்க்கர் என்ன பண்றாங்கன்னா, உம்முடைய இதோ உம்முடைய சத்துருக்கள் கொந்தளித்து உம்முடைய பகைஞர் தலையெடுக்கிறார்கள். தலையெடுத்து என்ன பண்றாங்களாம்? உமது மறைவில் இருக்கிறவர்களுக்கு விரோதமாக உபாய தந்திரங்களை யோசிக்கிறாங்க. நீங்க சும்மா இருக்காதீங்க அப்படிங்கிறாரு. அப்போ தேவன் யாருக்காக செயல்படுகிறார்? யாருக்காக கர்த்தர் வெளிப்படுவார்னா, எந்த மனிதன் கர்த்தருடைய மறைவில் இருக்கிறானோ அந்த மனிதனுக்காக கர்த்தர் வெளிப்படுவார். அவர் பேசாம இருக்க மாட்டாரு, அவர் மௌனமா இருக்க மாட்டாரு, அவர் சும்மா இருக்க மாட்டாரு. ஏன்னா உம்முடைய மறைவில் இருக்கிறவர்களுக்கு விரோதமா சத்துரு தலையெடுக்கிறான். கொஞ்சம் யோசிங்க அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே. ஒருவேளை ஏதோ ஒரு காரியம் உங்களை பாதிக்கிறதா, ஏதோ ஒரு இக்கட்டு உங்களுக்கு வந்திருக்கிறதா, தேவ சமூகத்துல இருந்து சொல்றேன், நீங்க கர்த்தருடைய மறைவில் இருக்கும் பொழுது அந்த இக்கட்டிலிருந்து கர்த்தர் உங்களை விடுவிப்பார். ஏன்னா நீங்க இருப்பது கர்த்தருடைய மறைவு. இன்னொன்னு சொல்றேன், கர்த்தருடைய மறைவில் இருக்கிற உங்களுக்கு விரோதமா யார் கொந்தளித்தாலும், எவ்வளவு பெரிய மனுஷன் இறங்கி வந்தாலும் தேவன் சும்மா இருக்க மாட்டார். நான் கடந்த நாட்கள்ல பேசியிருக்கிறேன், நம்முடைய தேவன் மௌனமாய் இரார்னு பேசியிருக்கேன். நீங்க தேவனுடைய மறைவில் இருக்கும் போது தேவன் மௌனமாய் இருக்க மாட்டார், கிரியை செய்வார். ஆனா ஒண்ணு நீங்க கொஞ்சம் யோசிங்க, நான் கர்த்தருடைய மறைவில் தான் இருக்கிறேனா அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிங்க. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மில் என்றும் உள்ளது. நாளைய தினத்திலிருந்து என்னென்ன காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கு, எங்கெங்க மறைவுல வச்சு நம்மளை கர்த்தர் பாதுகாக்கிறார் என்று சொல்லி நாளை முதல் பார்ப்போம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மில் என்றும் உள்ளது. God bless you.